வணக்கம் மோவின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பல செய்திகள் வந்திருக்கு. நான் ஒன்றை சொல்றேன், நீ ஒன்றை சொல்ற, சரியா? கடவுச்சீட்டு அலுவலகம் யாழ்ப்பாணத்துல திறந்து வைக்கப்பட உள்ளது என்கிற தகவல் ஒன்று வந்திருக்கு. அடுத்தது
kachchatheevu ஐ மீட்போம், உரிமையை காப்போம் என்று மு.க.
என்று
ஸ்டாலின் அவர்கள் தங்களுடைய சட்டமன்றத்தில் குளறையில
பிரேரணை ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறார். பிரேரணை ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த என்னதுடா உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சில வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான அனுமதியை நீதிமன்றம் வழங்கி இருக்கு.
உள்ளூராட்சி மன்றம்
ஒரு உத்தரவு நீதிமன்றம் வழங்கியிருக்கு. அசல் பிறப்பு சான்றிதழ் வச்ச மட்டும், அசல் பிறப்பு சான்றிதழ் கொடுத்தா மட்டும் நீதிமன்றம்
திரைப்படம். மற்றது பற்பசைக்குள் போதைப்பொருள்.
பற்பசைக்குள் போதைப் பொருள் வச்சிருக்கார்கள். அது வவுனியாவில் பிடிபட்டிருக்கு. சரியா?
எஸ்,
இப்படியான பல தகவலோட நிகழ்ச்சிகளை வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
போகலாம்.
முதலாவது வந்து இது என்னடா இப்ப கடைசி எட்டுல போகலாம் வரலாம் மாமனோடு.
சரி சரி சரி.
அடுத்ததாக கடவுச்சீட்டு அலுவலகம் திறந்து வைக்கப்படும் யாழ்ப்பாணத்துல.
யாழ்ப்பாணத்துல வந்து திறந்து வைக்கப்பட போகுது.
ஏற்கனவே முதலாம் மாசம் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல யார் வந்தது? அந்த ஒருங்கிணைப்பு குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தொடர்பாக பேசப்பட்டது.
எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள்
பிறகு இப்ப நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இந்த பிரதேச செயலர், யாழ் மாவட்ட பிரதேச செயலகத்துல வளாகத்துக்கு இதை அமைக்க போறோம்னு சொல்லி அமைச்சரையும் அனுமதி கொடுத்திருக்கின்றது.
வடக்கு சொல்லிடுறேன் வரப்போது. மற்ற அமைச்சரவையும் அனுமதி கொடுத்துட்டான்.
ஆகவே வந்தா அப்புறம் ஜாலி தானே, என்ன
ஜாலி, நீங்க நேரா போய் துளைச்சு துளைச்சு காசு அனுப்புவீங்க நினைச்சேன்.
உழைச்சு உழைச்சு காசு இந்த கனடா போயிட்டு போட்டோ எடுத்து திருப்பி இங்க அங்கேயும் வேலை இல்லையா? அப்ப ஆனா ஈஸியா போய் எடுத்துடலாம். ஏனண்டா யாழ்ப்பாணம் இது அதிக மாவட்டங்களை கொண்ட மாகாணம் இது இலங்கையிலே.
யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் மாகாணம் விரலி வடமாகாணம் தான் அதிக மாவட்டங்களை கொண்ட மாகாணம்.
சரி, மழவாடுமா?
அப்ப அதுலேயே ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் கடவுச்சீட்டு அலுவலகம் இருக்கு, வவுனியாவில மட்டும். வவுனியாவில தான் நாங்கள் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, வவுனியா மக்கள் எல்லாருமே போகணும்.
ஏற்கனவே விட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தொகை குறைஞ்சிட்டு யாழ்ப்பாணத்துல பழமையா இருந்ததோட 1 2 குறைஞ்சிட்டு இந்த முறை இங்கேயே ஓபன் பண்ணிட்டு இங்க இருக்க இன்னும் சதத்தொகையை குறைச்சி போட்டு இன்னும் 4-3 எம்பியில பார்லிமெண்ட் நடத்துற பிளான்ல இருக்கிறீர்கள் போல இருக்கு.
என்னவோ தெரியல. ஆனா இப்ப நாங்கள் கடவுச்சீட்டு வந்திருக்கு, இலகுவாக போய் கடவுச்சீட்டை எடுத்துக்கொள்ளலாம்.
காலேஜ் கிட்ட எடுத்து போட்டு டக்குனு எக்ஸாம்பிள் நான் கனடா போயிருவேன், அப்படிதானே?
எக்ஸாம் எழுதி அதை பாஸ் பண்ணுவோம். பாஸ் பண்ணி கனடா போய் உழைச்சி உழைச்சி இந்த நாட்டை முன்னேற்றத்துக்கான முயற்சிகளை நாங்கள் ஈடுபடுவோம்.
அதுக்காக எங்க நாட்டுல எங்க இடத்துல வந்து கடவுச்சீட்டு போடப்பட்டிருக்கா. எலெக்ஷனுக்காக இல்லை, அதை நாங்க சொல்லி காட்டணும்.
எலெக்ஷனுக்காக இல்லை, எலெக்ஷனுக்காக இல்லை, இது
எலெக்ஷனுக்காக இல்லை, உங்களுடைய நலன் கருதி யாழ்ப்பாண மக்களின் நலன் கருதி.
மக்கள் நலன் கருதி, மக்கள் நலன் கருதி இந்த செய்தியை வெளியிடுவோர் அன்பென தேசிய மக்கள் சக்தியினுடைய ஊடக பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள்.
எஸ், மக்களின் நலன் கருதி.
சரியா? மக்கள் நலன் கருதி. சரி, இதோரு பக்கம் இருக்க இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான விடயம்.
யா,
உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக பார்க்க முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா, சில
நாங்கள் தேர்தல் போட்டியிட்டால் தேசிய கட்சிகள் தெரித்து ஓடிடுவார்கள் என்று கத்தி அலர்ந்தாக்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
அதான் மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
மீண்டும்
இந்த பிறப்பு சான்றிதழ் தொடர்பாக வந்த பிழை மட்டும் அது வந்து சரியான புரிதல் இல்லை என்ற பொருள் பட ஏற்கனவே அவர்கள் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். அந்த வகையில அசல் பிறப்பு சான்றிதழ்கள் கொடுக்கப்பட்ட, அசல் பிரதிகள் கொடுக்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ்களை மட்டும் ஏற்க சொல்லி
மாவட்ட செயலாளரால வாங்கி அந்த சீல் அடிச்சு வந்திருக்கும்.
அதை மட்டும்
அது கொடுத்தா ஜேபியில சைன் தான் தேவையில்லை.
ஜேபி ஜேவிபி நீ சொன்ன மாதிரி கிடக்கு.
ஜேபி தான் ஜேபி. ஓகே ஓகே, குழந்தைய கோத்து விட்டு அடிய வாங்கி தராம பேசாம இருக்கணும்
சரியா சரியா, அந்த இது ஒண்ணும் தேவையில்லை. நீங்கள் இது மட்டுமே தந்தால் போதும் என்கின்ற பொருள் அதை மட்டும் ஏற்க சொல்லியிருக்கு.
போதும். அதே உறுதிப்படுத்தி அந்த அதுக்கு ஒரு ஆள் சைனை வச்சு போகணும்.
அது சரி. இப்ப அது சரி, இன்னொரு ஆள் சைன் எல்லாம் போய் போட்ட
அவன் யாழ் மாவட்டத்துல மட்டும்தான் இல்லை நினைக்கிறேன்.
யாழ் மாவட்டம் வேறு சில இடங்கள்ல யாழ் மாவட்ட செயலர் இதை சொல்ற மாநகராட்சி.
யாழ் மாவட்டமா?
அப்ப அது இல்ல.
நான் மாறி சொன்னா நீ மாறி சொல்லணும். ஓகே,
இப்ப என்னன்னா அது தொடர்பாக நேற்றைய தினம் ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதுல இன்னும் ஒருவர் சொல்லியிருந்தார், நிறைய பண மோசடி நடந்திருக்கு. என்ன சொல்றாரு?
அப்படி சொல்லியிருக்கிறாங்க. உறுதிப்படுத்தாத தகவல்
உறுதிப்படுத்தாத அவர் சொன்ன நான் சொல்றேன், பண மோசடி நடந்திருக்கிறது பல விடயங்கள் இருந்திருக்கு.
அவர் சொன்ன
அது தொடர்பான எதிர்ப்பிழைகளையும் அவருக்கு வந்தோண்டே இருந்து இருந்தாலும் கூட கருத்து சுதந்திரம் யாரும் சொல்லலாம், தங்களுக்கு இழைக்கப்பட்டது அநீதியாக இருந்தா சொல்லலாம், அது தொடர்பான ஆதாரம் இருந்தா சொல்லலாம், அல்லது அது தொடர்பாக கருத்தை அது தொடர்பாக போலீசாரே யாரோ நடவடிக்கை எடுத்து ஆதாரம் திரட்டுற திரட்டாதுன்றது அது அந்த அந்தந்த தரப்பினருடைய பிரச்சனை.
யாரும் எதுவும் ஆதாரம் இருந்தால் கருத்து கருத்து ஒருத்தர் விமர்சிக்கலாம். கல்வி சொல்றது தானே.
ஆனா அவர்கள் அந்த விடயத்தை அர்ச்சுனா ராமநாதன் மேல அவர் முன் வச்சிருக்கிறார். அது தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதன்மே இன்னும் அந்த பதில் அவர் தரப்புல இருந்து இன்னும் அது தொடர்பாக பதில் வரையில. இந்த நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பாக அவர் பதில் சொல்லியிருந்தார். ஆனா இது தொடர்பாக இன்னுமே பதில் வரையில. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா இந்த kachchatheevu பிரச்சனை.
kachchatheevu மீட்பார்கள் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அணி.
மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அணியினர் வந்து இந்த கச்சத்தீவை நாங்கள் மீட்போம் என்கின்ற பிரேரணை என்று ஏற்கனவே தமிழக சட்டமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது.
அது கலைஞர் கருணாநிதி இருக்கிற காலத்துல இருந்து நிறைவேற்றுறதும் கிளப்புல போடுறதும் தான் வேலை.
அந்த பிரேரணை கிளப்புல போறது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த நிறைவேற்றப்பட்ட பிரேரணை வந்து அது டில்லிக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்துதான் அதன் முடிவுகள் பெறப்படும். உண்மையிலேயே இது வந்து ஒன்று வந்து அவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறன்றது ஒரு பிழையான விடயம் என்றதை தவிர்த்து பார்த்தா இது இரு நாடுகளுக்கு இடையில ஒரு அரசியல் பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது.
மாறிக்கொண்டிருக்கு. அதுக்கு அடிப்படை போறது யாரு?
ஆமா, மக்கள், இலங்கை மக்கள் இதுல அடிபடப்படுறது.
மக்கள். இதுல இன்னொரு விஷயம் என்ன இருக்கு, kachchatheevu இல்லாமலேயே எங்கட நெடுந்தீவு அந்த கரையில இருக்க வந்து மீனை பிடிக்கிறாங்க. எங்கட ஆமியும் சுடு. அது kachchatheevu அவங்க கொடுத்த என்ன நடக்கும்?
kachchatheevu கொடுத்தா
பாசி ஒரு கொரோனா கடலுக்கு எல்லாம் வந்து
பெருமளவான மீன் வந்து மீன் வளங்கள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது உண்மையிலேயே சரியான எல்லை நிர்ணயம் இருந்தேன்னா இந்த பிரச்சனையே வராது. அது மட்டும் இல்லாம அங்கே இருக்கிற கடற்படையும் இங்க இருக்கிற கடற்படையும் ஒழுங்கான முறையில் செயற்பட்டாலே அவர்களுக்கும் உயிரிழப்புகளோ அல்லது சொத்து சேதமோ வராது, எங்களுக்கும் இந்த பிரச்சனை வராது.
மீன் பிடி பிரச்சனை
ஒரு சுமூகமா முடிக்க வேண்டிய பிரச்சனை பல காலமா கிட்டத்தட்ட 8 வருடங்களுக்கு மேலேயாக
முடிக்க கூடாதுன்றக்காவே இதை கிடப்புல போட்டிருக்காங்க போல இருக்கு.
இந்த ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது பெரிய ஒரு அரசியல் பிரச்சனையாகவே மாறிக்கொண்டு இருக்கின்றது. இதை உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்தணும். என்னதான் சொன்னாலும் கூட தொப்புள் கொடி உறவுகளுக்குரிய பிரச்சனைகளாக மாறிக்கொண்டு அடுத்து சரி,
தொப்புள் கொடிகளுக்கு இடையில் சண்டையை மூட்டி அவ கதைக்க விட மாட்டேன், நீ தான் கேட்க கூடாது.
சரியில்லை. தொப்பில் கொடிகளுக்கு இடையில் சண்டையை மூட்டிக்கொள்ளும் அரசியல் யுக்திகள்.
அரசியல் உத்திகள். ஸ்ரீதரன் கூட அண்மையில ஒரு பேச்சினை சொல்லிருக்காரு, பிரதமர் வார அதெல்லாம் நல்ல விஷயம், ஆனா இன்னுமே இந்த வடக்கு மீனவர்களுடைய இந்த பொருளாதார சிக்கல்களுக்கு காரணம் வந்து இந்திய மீனவர்கள் தான், இந்தியா தான் சொல்லியிருக்க. ஏண்டா யுத்தம் நிறைவடைந்து நாங்கள் இன்னுமே பொருளாதாரத்துல முன்னேறாம இருக்கிற அதே சூழ்நிலையில இப்ப திடீரென்று இல்ல பல காலமா இந்த பிரச்சனை நடந்து கொண்டு கேட்க மீனவர்களுடைய பொருளாதார நலிவுக்கு காரணம் சொல்லு.
முன்னேறும். இப்படி கதை கேட்க எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அந்த என்ன ஒரு வாழ்வாதாரத்திற்காக வாழ் பெர்மிட் கொடுத்தேன், அந்த விடயம் ஒன்று ஞாபகம் வருது.
ரைட், வார்ப்பமிட்டடா வாழ் என்று உலகில் வாழ்வாதாரத்துக்காக விக்னேஸ்வரன்
இல்ல இல்ல இல்ல, அதை மாத்தி சொல்லி எனக்கு தவறான கருத்தா போயிருவோம் என்று யோசிச்சு.
வாழ்வாதாரத்துக்காக பார் பர்மிட் கொடுத்தேன் என்ற இதுக்கு மீண்டாக வந்தேன் தெரியும்.
இல்ல, வாழ்வாதாரம் வரைக்கும் இது எனக்கு தெரிஞ்சாலும்.
அந்த வாழ்வாதாரம் சம்மந்தமே இல்லாத சொல்லுங்க. வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது, பார்ப்பம் எனக்கு பார்ப்பமிட் இல்ல, பார்ப்பமிட் அது பழைய அதை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ சொல்றதா நீ கொண்டு சொல்ல போற பற்பசைக்குள்ள
பற்பசை பற்பசை எங்களுடைய வவுனியா சிறைச்சாலையை பார்க்க சென்ற இருவர் வந்து அங்கு உள்ள ஒருவருக்கு தங்களுடைய பற்பசைக்குள்ள வந்து
பற்பசை சிக்னல் இல்ல, சிக்னல் என்ற பிராண்ட், பற்பசை டூத் பேஸ்ட்.
அதுக்குள்ள தங்களுடைய அந்த போதைப் பொருள் சார்ந்த விஷயங்களை நாம் உள்ளடக்கி கொடுத்திருக்கிறார்கள். அது வந்து சிறை உத்தியோகத்தர்கள் என்ன பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அவர்களை கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறார்கள்.
இது பெரும்பாலுமே எனக்கு சினிமா மேல ஒட்டுமொத்த பழியையும் போடாட்டி கட்டாயம் போடணும் சினிமா மேல பழிய.
எஸ்.
ஏண்டா அந்த பெரும்பாலான திரைப்படம்
இல்ல சினிமா என்ன, சினிமா மக்களிடம் இருந்து போனது தானே. சினிமா இங்க இருந்து கொப்பி பண்ண
இங்க இருந்து போய் அங்க இருந்து போய் திருப்பி அது என்ன ரீசைக்கிளா வந்தோண்டே இருக்குது இல்லையா? அது மைக் போடுறது, செருப்புக்கு கொண்டு போறது
அந்த டயருக்கு பைக் டயருக்குள்ள போறது, பைக் டேங்குக்கு வைக்கிறது, செருப்புக்கு கொண்டு போறது எல்லாம் படங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா நியத்துல நடக்கிறதா அவங்க படங்களாக எடுக்கிறாங்க.
படங்களாக எடுக்கிறார்கள். அது ஒரு பெரிய பெரிய பரவலா இருக்கு. இந்த போதைப்பொருள் உண்மையிலேயே சமூகத்தை அடிமையாக்குறது.
அடிக்கடி மன்னர் கடற்கரை பகுதிகளில் வந்து அதிகமா போதைப் பொருள்
மன்னார் கடற்படை ஏன் எங்கட வடமராட்சி கடற்படை பகுதியில கூட இந்தியாவில இருந்து கேரள போதைப் பொருள் வாரது அதிகமா இருக்குது.
இங்க குருணா கடற்கரை கடல் என்றாலே இப்படி மிதந்து வரும் போல இருக்கு போதைப் பொருள்.
உண்மையிலேயே வரும்போது உண்மையிலேயே இது ஒரு இதுல பெரும்பாலும் இளைஞர்கள் சிறுவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். பெற்றோர்கள் பலு அவதானமாக இருக்கணும் இது சம்பந்தமாக. என்ன சொல்றாய்?
எஸ் எஸ் எஸ்.
ஒரு முக்கியமான விஷயம் இது. இது சிறந்தோர் கல்விதை மாற்றும்னு நான் நினைக்கிறேன்.
கல்வி மாற்றம்.
இல்ல, சிறந்தோர் கல்வி இந்த போதைப்பொருள் சமூகத்தை மாற்றும்னு நினைக்கிறேன் நான்.
சிறந்த கல்வி. Okay okay.
கட்டாயம் இதை மாற்றுறது. நீங்களும் சிந்தித்து செயற்படுவீர்.
ஏழுமா என்ன ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் ட்ரை செஞ்சு நுப்பாடுங்க. அந்த அந்த ப்ரெஷர்லாம் பிள்ளை வளர்ந்த அப்புறம் போதை பொருளை கொண்டு வந்து
இது என்னது போதைப் பொருளை பற்றி கேட்டா குலசி பேச ஓட்டுறாரா?
நீ பேரண்ட்ஸ் கொடுக்குற
மீனவர் வாழ்வாதாரத்தை பற்றி கேட்டா விக்னேஸ்வரன் அதை கொண்டாரா?
இல்ல பேரண்ட்ஸ் கொடுக்குற அந்த டென்ஷன்ல படி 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 சொன்னாலே நான் பிள்ளைய தவறான வழியை தேர்ந்தெடுக்குது.
அந்த டென்ஷன்ல போதைப் பொருள் அப்படி சொல்ற கூட அழுத்தங்களை கொடுக்க கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா பிஹேவ் பண்ணீங்கன்னா, அதாவது வந்து நட்புறவு ரீதியாக பிள்ளைகளோட கதைச்சிங்கன்னா கொஞ்சம் பிள்ளைகளுக்கு இருந்து விஷயங்களை எடுத்துக்கொள்ள முடியும்.
அப்படி அப்படி அழுத்தங்களை கொடுக்காங்க. இப்ப தோல்ல கை போட்டு நட்பா. எஸ், ரெண்டு விஷயம் மூணு விஷயம் எடுக்கல.
இல்ல சரி, ஒரு முடிப்போம். இனி இந்த நகைச்சுவையில தாங்க சக்தி எனக்கு இல்ல, உங்களுக்கு பிள்ளை நினைக்கிறேன்.
எஸ், வணக்கம்.
தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Muspaththi.